Hi viewers, வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சூப்பரான ராசிக்கல் மோதிரம் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். எப்போவுமே ஐம்பொன்னை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்துட்டு நல்ல ஒரு பாசிட்டிவான வைப் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ நம்ம வசந்தபாலா ஐம்பொன் ஜுவல்லரி ஷாப்பை பொறுத்த வரைக்கும் ஐம்பொன்ல பியூர் ஐம்பொன்ல எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் கொடுக்குறாங்க. செயின்ல இருந்து மோதிரம் இருந்து எல்லாமே கொடுக்குறாங்க. அது கோல்டு ஃபினிஷிங்ல பக்காவா கொடுக்குறாங்க. அதுக்கு கேரண்டியும் கொடுத்துறாங்க இல்லையா? ஸோ இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்கறது அழகான ராசிக்கல் மோதிரம் தான் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ ராசிக்கல் மோதிரம் எப்படி வாங்குறது அப்படின்னா, நீங்க வந்துட்டு ஜஸ்ட் உங்களோட ராசி என்ன அப்படிங்கிறத சொன்னீங்கனாலே போதுமானது. நம்ம வந்துட்டு அதுக்கு எந்த கல் வேர் பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்து நம்ம வந்துட்டு கொடுத்துட்டு இருக்கோம். இப்ப பாக்குறது இந்த மரகத பச்சையில பார்த்துட்டு இருக்கோம். அவ்வளோ பாசிட்டிவான வைப் இருக்கும். ஸோ நீலக்கல் வந்துட்டு மேக்சிமம் எல்லாருமே லைக் பண்ணுவாங்க. ஸோ இதுல வந்துட்டு அழகழகான ஏடி ஸ்டோன் பதிச்சு கொடுக்குறாங்க. ஸோ இது பியூர் நீலக்கண், ரொம்ப டார்க்கா இருக்கு, ரொம்ப பாக்குறதுக்கு அழகாவும் இருக்கு. ஸோ சின்ன பிள்ளைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் அவங்கவுங்க ராசிக்கு தகுந்த மாதிரி வேர் பண்ணிக்கிற மாதிரி எல்லா ஸ்டோன்ஸும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. இந்த ஆம மோதிரம் அவ்வளோ பக்காவான ஃபினிஷிங்ல ரோஸ் கலரும் ஒயிட் கலர் ஏடி ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. நவரத்னக்கல் பாக்குறதுக்கு பக்காவா இருக்கு. என்னோட விரல் எல்லாம் வேர் பண்ணிருக்கிறேன், எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே சொல்லுங்க. இன்னும் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸ்டார்டிங் பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் நானூத்தி எழுபத்தி அஞ்சுல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதை தொடர்ந்து நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Tata, bye bye, thank you.